அனைவருக்கும் வணக்கம். அரசியல் பேசிவிடாதீர்கள் என்று சொல்லும் ஒரு வார்த்தையே உலகில் ஆகச்சிறந்த அரசியல். அரசியல் எண்ணம் இல்லாதவன் மனிதனாகவே இருக்க முடியாது என்கிறார் அண்ணல் காந்தியடிகள். ஒவ்வொரு மனிதனின் வாழ்க்கையிலும் வார்த்தையிலும் அரசியல் பிறக்குது என்கிறார் ரஷ்ய புரட்சியாளர் லெனின். அரசியல் வேணாம் என்று நீங்கள் எண்ணலாம், ஆனால் ஒருபோதும் உங்களை அரசியல் விட்டு விலகாது என்கிறார் பிளாட்டோ.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
எனவே தொடர்ச்சியாக அரசியல் என்கிற வாள் அநீதிக்கு எதிராக, அக்கிரமத்துக்கு எதிராக, ஆதிக்கத்துக்கு எதிராக வீசப்படும். நீண்ட நாள் கழித்து இந்த வாரம் தமிழ்நாடு சட்டமன்ற பேரவை கூடியிருக்கிறது. முதல் முதல் சட்டமன்றம் கூடிய போது கண்ணீர் அஞ்சலியாக மறைந்த ரத்தன் டாட்டாவுக்கும் திமுகவில் முரசொலி செல்வத்துக்கும் கண்ணீர் அஞ்சலி செலுத்தப்பட்டது. மீண்டும் சட்டப்பேரவை கூடியது. ஒவ்வொரு துறையின் சார்பாக ஒவ்வொரு கருத்துக்களையும் ஆளுநர் அவர்கள் வாசிக்க வாசிக்க ஒவ்வொரு அமைச்சர்களும் என்ன செய்தார்கள், இதில் என்ன செய்ய வேண்டும், என்ன நிறை குறை என்று விவாதிக்கப்பட்டது. ஆனால் அதையும் தாண்டி ஒன்று தமிழ்நாட்டில் விவாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆம், சட்டப்பேரவையில் இருக்கை. முதலாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், இரண்டாவதாக மனமின்றி அமர்த்தப்பட்ட துரைமுருகன், மூன்றாவதாக துணை முதலமைச்சர் உதயநிதி. இதுதான் இன்றைக்கு எல்லோரும் பேசு பொருளானது. தொடர்ச்சியாக வாரிசு அரசியல், குடும்ப அரசியல், மன்னர் அரசியல் என்று விமர்சனங்கள் எழுந்து கொண்டிருக்கும் வகையில் இன்றைக்கும் திமுகவில் அதை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று இந்த சட்டப்பேரவை இருக்கையும் ஒரு சான்றாகிறது. திமுகவில் மிக மிக ஆளுமை, மிக மிக மூத்த தலைவர்கள் பொன்முடி, KN Nehru போன்ற பெரும் பெரும் ஜாம்பவான்களையும் பின்னுக்கு தள்ளிவிட்டு உதயநிதியை மூன்றாவது இடத்தில் இருக்கையில் அமைத்திருக்கிறார் மு.க. ஸ்டாலின். இதுதான் இன்றைக்கு மிகப்பெரிய பேசும் பொருளாக ஆகிவிட்டது. ஆம், இந்த சட்டமன்றம் எப்படி அலங்கரிக்கப்பட்டது, முன்பு எப்படி இருந்தது? கக்கனும் காமராஜரும் சிங்காரவேலனும் ஆகச்சிறந்த பேச்சாளி அண்ணாதுரையும் இருந்த சட்டமன்றத்தில் இன்றைக்கு கருணாநிதியும் கருணாநிதியின் மகனும் கருணாநிதியின் பேரனும். எனவே இந்த சட்டப்பேரவையை பார்க்கும்போது எல்லா அமைச்சர்களுக்கும் கொஞ்சம் சங்கடமாகத்தான் இருக்கிறது. இதெல்லாம் பார்க்கும்போது இது கால கொடுமையா இல்லை மக்கள் ஓட்டு போட்டதுக்கு தேவையா என்று இருக்கிறது.